வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி பாருங்கள், ம மேகமூட்டமாக தான் இருக்குது, வெயிலே இல்லை. எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கோ. செம்மையாக மேகமூட்டமாக இருக்குங்க. பூவை ஒவ்வொரு செடியில் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளே, ரொம்ப ஓவராக பேசுகிறேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, லைக்காச்சும் போடுங்க. நீங்கள் லைக் போடுறதுனால எனக்கு பணமெல்லாம் வராது, மற்றவங்களுக்கு சேராகும், அவ்வளோதான். பாருங்கள், இந்த செடி இப்போ மாற்றி வச்சு எத்தனை நாள் ஆச்சு ஞாபகம் இல்லைங்க. மாற்றி வச்சதுக்கப்புறம் மூணு பூ கொடுத்துருக்கு. அதுக்கு முன்னே ஒரு பூ கொடுத்துச்சின்னு நினைக்கிறேன். இந்த செ செடி கூட ஒரு மாதிரியாக வாடி போய் ஒரு இதில் இருந்துச்சு இல்லைங்க. நான் கூட உங்களுக்கு காட்டினேன் மாற்றி வைக்கிறப்ப. செம்மையாக வந்துட்டுருக்காங்க. காய்கறி கம்போஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் கிளநீர் தண்ணி கொடுத்து ஒரு மாதமே ஆச்சுங்க. என்ன பண்ணுறது? அம்மா எங்களது குலதெய்வம் வந்துச்சு, தீபாவளி வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காங்க. வேலை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஐயையோ, தளிரவே ஒடிச்சு தள்ளிட்டேங்க. கடவுளே, ஒரு மொட்டோடு ஒடிச்சிட்டேன். இது பழைய செடி. தக்காளி கூட அந்த பக்கம் ஒரு ரெண்டு செவந்துருக்கு, தெரியுதாங்களா? ஆனால் அதை பறிக்க மாட்டேன், கொஞ்சம் நல்லா செவக்கட்டுங்க. பன்னீர் ரோஸ் இதுவும் நிறைய பூக்கள் வந்துகிட்டே தான் இருக்குங்க. பூத்து முடிஞ்சுச்சுன்னா மறுபடியும் தளிர் எடுத்து வருது. இது இப்போ அஞ்சு வருஷமாக இதே மாதிரி தான் இந்த பூத்து முடிஞ்சால் கட் பண்ணி விட்டால் வந்துகிட்டே இருக்குது. பன்னீர் ரோஸ் சூப்பர். சாதா ரோஸில் நிறையா தளிர்கள் எடுத்திருக்காங்க. முல்லைப்பூ ஒவ்வொன்று இருக்குது, மலைத்துளி இப்பயே வருதுங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு கூட விடல.
இன்னைக்கு காலையில் என்ன சமையல் தெரியுங்களா? சாப்பாடு பீக்கங்காய் வணக்கணுங்க, அப்படியே கிரேவி மாதிரி. சாமிக்கு வடை இருந்துச்சு, வடை செஞ்சேன். நேற்று வச்ச பருப்பு ரசம் காய் வடை எல்லாம் இருந்துச்சு, நாங்கள் சாப்பிட்டுட்டோம். சாமி எனக்கு பீக்கங்காய் மாத்திரம் வாங்கி கொடு போதும்னுச்சு, அதை மாத்திரம் வாங்கி கொடுத்தேங்க. பவளமல்லி கீழே நிறைய விழுந்துருச்சு. நைட்டு நல்லா மழை பெஞ்சிருக்கும் போல் இருக்குங்க, நல்லா விடிய விடிய. பூவும் பூ ஒரு மாதிரியாக எல்லாம் மண்ணு ரொம்பிருச்சு, அதனால் எடுக்கலைங்க. பாருங்க, செடி மேலே இருக்கிற மாதிரி கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வைக்கலாம். ஐயப்பன் ஃபோட்டோவுக்கு சி சிவன் படத்துக்கெல்லாம் வைக்கலாங்க, சிவனோட சிலைக்கு. நிறைய இருக்குது செடிக்கு மேலே. இவ்வளோ தான் கிடச்சதுங்க பவளமல்லி. போதும், இதே சாமிக்கு வைக்கலாம். கீழே பாருங்கள் நிறைய இருக்குது. ம மாடியுமே கூட்டணுங்க. அன்னைக்கு சொன்னேன் கூட்டலான்னு சொல்லி, மழை துள்ளி வந்துருச்சுங்களா, கூட்டவே இல்லை. ஆந்திரா பன்னீர் ரோஸ் இதில் ஒரு பூ பூத்துருக்காங்க. செடி அந்த பக்கம் இருக்குங்க. களையெல்லாம் நிறைய முளைச்சிருக்கு, எல்லாம் எடுக்கணுங்க. தக்காளி செடி முளைச்சிருக்கு, மிளகா நாற்று, கரிஞ்சி குட்டி கீரை நிறைய முளைச்சிருக்கு. இது வெள்ளை கலர் ரோஸ் துளிர் எடுத்திருக்கு. நேற்று செவன் டே ரோஸும் காஷ்மீர் ரோஸ் காட்டினேன். இந்த ரோஸ் ரெண்டு பாருங்க சூப்பராக இருக்குது. அடுத்தது செவங்க செவந்தி கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். செவந்தி நேற்று கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கட்டிங் அனுப்புங்கன்னு சொல்லி. எனக்கு இது சொல்லி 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 எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது சொல்கிறக்கே. போங்க, புதுசாக வரவங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு கொரியர் அனுப்ப தெரியாதுங்க. உண்மையாலுமே எனக்கு கொரியர் அனுப்ப தெரியாது. எங்கள் பசங்கிட்டெல்லாம் சொன்னால் அவங்கெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. ஓப்பனாக சொல்கிறேங்க. அவங்க வந்து வேலை போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க, அவங்க வேலையே அவங்களுக்கு சரியாக இருக்கும். அதெல்லாம் உன் பிரச்சனை நீயே பார்த்துக்கன்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்கெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அவங்க படிச்சிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்கெல்லாம் சொன்னோம்னா சரி அனுப்பலான்ட்டெல்லாம் அனுப்ப மாட்டாங்க.
எங்கள் வேலையை எங்களுக்கு பெருசு, நீ என்னமோ பண்ணிட்டு போ அப்படின்றவாங்க. நான் என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாமல் எனக்கு டைமும் இல்லை. ஏழு எட்டு பேருக்கு சமையல் பண்ணுறதுனால வீட்டில் வேலை ஜாஸ்தி. இந்த மாடியை கவனிக்கிறதுக்கு எனக்கு சரியாக இருக்குது. இன்றைக்கி பூஜைக்கு தேவையான பூவெல்லாம் பறிச்சுட்டு நிறைய இருக்குங்க. காய்கறி செடியெல்லாம் அவ்வளோக்கா இல்லைங்க, கம்மியாக தான் இருக்குது. பூச்செடிங்க வேணால் நிறைய சுற்றி சுற்றி வெறும் பூச்செடிங்களே வச்சு தள்ளியிருக்கேன். காய்கறி இல்லை. பொன்னாங்கண்ணி வேணால் இருக்குது அறுவடைக்கு. அதை அறுவடை பண்ண முடியாது இல்லைங்க, இப்போ மாலை போட்டிருக்காங்க, கீரை செய்யக்கூடாது. மழை துளி வந்து பூனே நனையுதுங்க. இதில் கொஞ்சம் நல்லா பூத்துருக்கிற பூவெல்லாம் பறிச்சுக்கலாம். நல்லா விளைஞ்ச பூ, பூத்த பூ மாதிரி தாங்க பறிக்கிறேன். மொட்டுக்கள் எல்லாம் அப்படியே தான் இருக்குது. தண்ணி ஊற்றி மூணு நாள் ஆச்சு. மூணு நாலு நாளுக்கு இருக்குங்க, போதும். இந்த கொய்யா செடி நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கான். பூ பூக்க போகிறாங்க. இப்போ கழுநீர் தண்ணி புளிச்ச மோரெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், புளிச்ச மோர் தயிர் மிச்சமாயிருச்சு. சாப்பிட்டு மிச்சம் இருந்த தயிர் ஒரு நூறு மில்லியா இரநூறுவா எவ்வளோ இருக்குது, கொஞ்சமாக இருக்குது கால் இது. கழுநீர் தண்ணியில் பாருங்கள், தக்காளி, வாழைப்பழம், சோறு, பழைய சோறு மாதிரி தான் போட்டிருக்கேன், குழம்பெல்லாம் ஊற்றல. இது வந்து தக்காளி ரசத்துக்கு கரைச்சது. கொஞ்சம் கெட்டியான குழம்பா இருந்துச்சா கரைக்க முடியலன்ட்டு இதிலேயே போட்டுட்டேன். அப்புறம் வாழைப்பழ தோல், அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, அப்புறமேட்டுக்கு இன்னும் என்னென்னமோ இருக்குங்க. இந்த கஞ்சி வடித்த தண்ணி, இந்த மோர் இதிலே ஊற்றுறேன். அப்புறம் இது வந்து இப்போ ஊற்ற மாட்டேங்க, ஏன்னா இப்போ மழை துளி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஊற்றினாலும் பூரா கீழே போயிடும். நாளைக்கு நைட்டுக்கு இது கனமாக மழை வந்துச்சுன்னா அடிச்சிட்டு போயிடும். இது அப்படியே ஊறிட்டு இருக்குங்கட்டுங்க. நேற்று காலையிலேருந்து சேர்த்து வச்சது. எப்படியும் இன்னும் நாளைக்கு நல்லா நின்று கூட கொடுக்கலாம். சும்மா காட்டுறேங்க. இன்றைக்கான அறுவடை ஏதோ ஓரளவுக்கு பூ கிடச்சிருக்கு. என்னோடய சேனல் பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.